Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் அப்பளம் குழம்பு தான் பண்ண போகிறோம். அப்பளத்தை வச்சு ரொம்பவே ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நமக்கு தேவையான அளவு அப்பளத்தை பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் குழம்புக்கு ஒரு 4-5 அப்பளம் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் 4-5 அப்பளம் பொரித்து பக்கமாக எடுத்து வச்சுட்டேங்க. இந்த அப்பளம் குழம்பு உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டேஸ்ட்டு. அப்பளம்லாம் பொரித்து எடுத்து வச்சுட்டு இப்போ அதே அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாயில் இப்போ சுட்ட எண்ணெயிலேருந்து ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வெடித்ததும் இதில் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு 10-12 வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொன்னிறமாக வதங்கட்டும். இதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா வதங்கந்தோம் இதில் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாங்க. மிளகாவும் தீயாமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாங்க. இதில் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு 20 பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே முழுசு முழுசாக சேர்த்துக்கலாங்க. குழம்புல நல்லாயிருக்கும். வெந்து வரும்போது கடித்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கந்தோம் 2 பெரிய பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. இதில் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. காரத்துக்காக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய எலுமிச்சை பழ சைஸுக்கு புளியை ஊற வச்சு அந்த தண்ணியை கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு புளிப்பு பார்த்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாங்க. கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குழம்புல உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வைக்கலாங்க. இது 5-6 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே கொதிக்கட்டுங்க.
இந்த மாதிரி புளி குழம்பெல்லாம் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு கொதிச்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததும் இப்போ நம்ம பொரித்து எடுத்து வச்ச அப்பளத்தை உடச்சி சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்ன சைஸுக்கு உடச்சி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 அப்பளம் சேர்த்துருக்கேன். அப்பளம் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே கொதிக்கட்டுங்க. அப்பளம் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இறக்கிடலாங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் அப்பளம் குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் அப்பளம் குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 நிமிஷம் கழித்து குழம்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான அப்பளம் குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடிங்க. இந்த குழம்பு கூட சுட சுட சாதம், இந்த குழம்பு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணுன்னா Sahasra Manjari சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.